அனைவருக்கும் வணக்கம். இது நேற்று பொதுப்பணித்துறையினரால் சூலமங்கலம் மணக்காடு வாய்க்கால், பாப்பான் வாய்க்கால் தெரு, காசுகார செட்டி ஸ்ட்ரீட், முருகு அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், முருகன் கோயில் அருகே நேற்று அள்ளப்பட்ட குப்பை கழிவுகள், வாய்க்காலில் சூலமங்கலம் மணக்காடு வாய்க்காலிலிருந்து அள்ளப்பட்ட குப்பை கழிவுகள். இந்த குப்பை கழிவுகளை நேற்று அள்ளிய போது இதை எடுத்து ஃப்ரீயாக இலவசமாக எடுத்துச் செல்லுங்கள் என்று கூறும் பொழுது யாரும் எடுத்துச் செல்ல முன் வரவில்லை. ஆகையால் இந்த குப்பை கழிவுகளை ஐயம்பேட்டை சூலமங்கலம் ரெண்டாம் சேத்தி புலையன் அறுநூற்றி மூணு பார் ஒன்று அறுநூற்றி மூன்று பார் ஒன்று ஒன்றில் சுமார் மூவாயிரத்தி எழுநூறு சதுரடி நீளத்திற்கு அகல விஸ்தீரணத்திற்கு இருபது அடி அகலத்தில் ரோடுக்காக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ரவி நாடார் அவர்கள் பேரூராட்சி மன்றத்திற்கு தானமாக எழுதப்பட்ட ஐயம்பேட்டை சார் பதிவாளர் அலுவலக ஆவண எண் இரநூத்தி ஒன்பது பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நாள் பதினொன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இந்த நிலத்தில் ரோடு அமைப்பதற்காக கொட்டப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் வீட்டு மனைகளை கிரயம் பெற்றவர்கள் இந்த இடத்தில் சாலை வசதி, குடிநீர் வசதி, தெரு மின்சார விளக்கு வசதி கேட்டு இரண்டு வருடங்களுக்கு முன்பு மனு செய்திருந்தார்கள். பேரூராட்சியிலும் செய்து தருவதாக உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பேரூராட்சியிலிருந்து சாலை வசதி இன்று வரை அமைத்து தரவில்லை. பேரூராட்சியில் ஒப்புதல் கொடுத்திருந்தும் சாலை வசதி அமைக்காத இந்த இடத்தில்தான் இந்த குப்பை கழிவுகள் கொட்டப்பட்டிருக்கிறது. இது பேரூராட்சிக்கு சொந்தமான இடம்தான். இந்த வீடியோவை கா பதிவு செய்ய காரணம், சிலர் இந்த குப்பை கழிவுகளை வாய்க்காலை தூர்வாரி மண்ணெடுத்து விற்று விட்டார்கள் என்று பொய் பிரச்சாரங்களும் பொய்களையும் புரட்டுகளையும் திரித்து நம் ஊர் மக்களிடையே கூற நேரலாம் ஒருவேளை. ஆகவேதான் இந்த காணொலியை ஆதாரத்துடன் ஆவண எண்களுடன் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.